அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு தவிர்க்க வேண்டிய மூன்று விஷயங்கள் அது என்னன்னா, அல்ஹம்துலில்லாஹ், இது இல்லாமல் இருந்தாலே அல்லாஹ் நம்மளை நேர்வழிப்படுத்தி சொர்க்கத்தில் இருக்க வைப்பான். அல்ஹம்துலில்லாஹ். ஃபஸ்ட்டு தற்பெருமை. அல்லாஹ் எவ்வளோ செல்வம் கொடுத்தாலும், எவ்வளோ நம்மளை ஒரு உயர்ந்த இடத்துல உயர்ந்த பதவியை கொடுத்தாலும், நல்ல ஒரு கண்ணியமான இடத்துல நம்மளை வச்சிருந்தாலும் தற்பெருமை. பெருமைனா தன்னைத்தானே பெருமையாக நினைக்கிறது, மற்றவங்களுக்கு மத்தியிலையும் பெருமையாக நம்மளை நினைக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான் தற்பெருமை. சில பேர் ஏழையாக இருந்துக்கிட்டும் ரொம்ப பணம் இருக்கிற மாதிரி ஒரு தற்பெருமை இருப்பாங்க. ஒரு உதவி செய்தாலும் நம்மளை ஒருத்தவங்க பார்த்து புகழணும் அப்படின்னு ஒரு தற்பெருமையில் இருப்பாங்க. அந்த மாதிரி பெருமைப்படுபவர்கள் எல்லா இடத்துல கண்ணியமான இடத்துல இருக்க முடியாது. அப்புறம் மோசடி செய்பவர்கள், மோசடி செய்த பொருளை கொண்டே மறுமையில் அவங்க எழுப்பப்படுவார்கள். அந்த மோசடி செய்த பொருளை தன்னுடைய கழுத்துல பெரிய பாம்பு, வழுக்கை தலையுடைய பாம்பு வடிவத்துல கழுத்துல அல்லாஹ் அதுல அவங்க கழுத்துல யார் மோசடி செய்தாங்களோ அவங்க கழுத்துல அல்லாஹ் அதை அணிய வைப்பான். அந்த மாதிரி ஒரு நிலைமையில இருந்து நம்ம கழுத்தை சுத்தி ஒரு பாம்பு இருந்துச்சுன்னா நம்ம நிம்மதியா இருக்க முடியுமா? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். அந்த மாதிரி மோசடி, ஒரு சின்ன மோசடி செய்தாலும் அல்லாஹ் அதை நன்கு அறியக்கூடியவன். இம்மையில தான் நம்ம என்ன தப்பு பண்ணாலும் அதை மறைச்சிட்டு தைரியமா இருக்கோம். ஆனால் அல்லா இடத்துல அல்லாஹ் நம்மளை பார்த்துட்டு இருக்கான். அந்த மாதிரி மோசடி செய்துட்டு நம்ம நிம்மதியா இம்மையிலையும் வாழ முடியாது, மறுமையிலையும் நம்மளால நிம்மதியா இருக்க முடியாது. அதுதான் மோசடி செய்பவர்கள். மூன்றாவது விஷயம் கடன். கடன் அல்ஹம்துலில்லாஹ், ஒரு கடனை வாங்குறது பிரச்சனை இல்லை, ஆனா அதை அழகிய முறையில திருப்பி கொடுக்கணும். கடனை வாங்கிட்டு ஒரு பொருளையும் வாங்கிட்டு நமக்கு பொருள் வந்துருச்சு, நம்ம இஷ்டத்துக்கு காசு கொடுக்கலாம், நம்ம இஷ்டத்துக்கு பண்ணலாம். ஏன்னா ஒருத்தவங்க உடைய ஒரு பொருளை கொடுக்கறது அவங்க கஷ்டத்துக்காக, அவங்க இல்லைங்கிற நிலமையில தான் ஒரு கடனும் சரி, ஒரு பொருளையும் சரி, ஒரு செல்ஃபோனை விற்கிறதும் சரி கொடுக்கறது. செல்ஃபோனையும் சரி பணத்தையும் சரி வாங்கி வச்சுக்கிட்டு நமக்கு கிடச்சிருச்சு, அவங்களுக்கு எப்போ கொடுக்க முடியுமோ அப்போ தான் என்னால் கொடுக்க முடியும்னு ரொம்ப திமிருல தெனாவட்டில் பேசக்கூடிய மனிதர்கள் தான் இப்போ இம்மையில் அழகாக இருக்காங்க. இந்த திமிரு தெனாவட்டெல்லாம் வாங்கும் பொழுது அந்த கண்ணியமான பேச்சு எப்படி வருது? எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, தயவுசெய்து எனக்கு கடனை கொடுங்க, உங்களுக்கு புண்ணியமாக போகும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. ஆனால் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு இவ்வளோ கொடுத்தீங்களே, அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சந்தோஷம், தக்க நேரத்தில் எனக்கு கொடுத்தீங்களே, இந்தாங்க உங்கள் கடனை அப்படின்னு அழகிய முறையில் யாராச்சும் சொல்கிறீங்களா? இல்லை. அதான் கடன் வாங்குறப்ப இருக்கிற பேச்சு கடன் கொடுக்குறப்ப திமிரு பேச்சாக வந்துடுது. அதுதான் கடன் வாங்குறப்பையும் சரி, அதை அழகிய முறையில் கொடுக்குறப்பையும் சரி, ஆடம்பரத்துக்கு கடன் வாங்கி அதை அதிகமாக அந்த நம்முடைய பெருமைக்காக கடன் அதிகமாக வாங்கி அவதிப்படக்கூடிய மக்களும் சரி, கடன் அத்தியாவசிய தேவைக்கு வாங்குங்க. ஆடம்பரத்துக்கு வாங்குனீங்கன்னா அதை அடைக்காம நம்ம மௌத்தா போயிட்டா நம்மளுக்கு உடையவங்க யாராவது அந்த கடனை அடைச்சாதான் நம்ம சொர்க்கத்துல போக முடியும். அல்லாஹ் நாடுனா அந்த மாதிரி கடன் வாங்கின கோடி கோடி கடன் வாங்கினவங்களை கூட அல்லாஹ் மன்னிக்க கூடியவன். மறுமைக்கு போயிட்டா நம்ம எந்த நிலைமையில இருப்போம்னு நம்மளுக்கே தெரியாது. அந்த நிலைமையை பார்த்தாலே நம்மளுடைய இது தெரிஞ்சிடும். கபூர்லுடைய என்ன வேதனை இருக்கு, நல்லா நல்லா இருக்குமான்னு தெரிஞ்சாலே மறுமையில நமக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சிரும். அல்லாஹ் மன்னிக்க கூடியவன். இருந்தாலும் நம்ம செஞ்ச பாவத்துக்கு தண்டனை அனுபவிக்காம போக முடியாது. அல்லாஹ் இம்மையில ஒருத்தவங்க தப்பு பண்ண அதை மறைக்கணும்னு அல்லாஹ் நாடுனா மறுமையிலையும் அதை மறைப்பான். அதனால இந்தந்த விஷயத்துக்கெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் நம்ம இந்த மாதிரி தற்பெருமை, இந்த மோசடி செஞ்சு பணம் சேர்க்கறது, தற்பெருமைப்படுறது, அதிகமாக நம்மள்ட்ட பணம் இருக்குது மற்றவங்களை தாழ்த்தலான்ற திமிரில் இருக்கிறது, அது மாதிரி தற்பெருமையாக நம்மளை நினைக்கிறது, அதெல்லாம் எல்லா இடத்துல சிறுமைப்பட்டவர்கள். அப்படி இருக்கும் பொழுது இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவை முழுமையாக கேளுங்க. அல்லாஹ் உங்களை நேர்வழிப்படுத்துவான். என் வீடியோவை லைக் பண்ணுங்கள், லைக் மட்டும் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஏன்னு தெரியல. அல்ஹம்துலில்லாஹ் என் வீடியோ பிடிச்சிருந்தா ஏதாச்சும் குறை இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள், இன்ஷா அல்லாஹ் நான் திருத்திக்கிறேன். அதனால் கமெண்டே பண்ணாமல் இருக்கீங்க, ஆனால் லைக் பண்ணுறீங்க. மாஷா அல்லாஹ் வாரத்துக்கு ஒரு தடவை லைக் வந்து அதிகமாக வருது, ஷேரும் பண்ணி விட்றீங்க. அவங்க அதான் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி இந்த விஷயத்தை அவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா உங்களுக்கும் அல்லாஹ் நன்மையை கொடுப்பான், எனக்கும் நன்மையை கொடுப்பான். அதனால் அல்ஹம்துலில்லாஹ் இந்த வீடியோவை முழுமையாக கேட்க முயற்சி பண்ணுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு கிருபை செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த விஷயம் இருந்துச்சுன்னா தயவுசெய்து இம்மையில இப்பயே தவிர்த்துக்கோங்க. அல்லாஹ் மறுமையில நம்மளை சிறப்பிப்பான்.